இது வந்து ஈரான்டைக்கு ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல் ஏவின புகைப்படம். அந்த ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல் வந்து டிரெக்டா போய் அடிக்கிற அடியில அந்த மொத்த கப்பலும் தூளாகுது. ஹொர்முஸ் ஜலசந்தியை கிட்டத்தட்ட மொத்தமாக ஈரான் ராணுவமயமாக்கி இருக்காங்க. மொத்தமாக ராணுவ கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க. ஈரானுக்கு சொந்தமானதாக கூறப்படும் 3 கப்பல்களை இந்தியா சீஸ் பண்ணியிருக்காங்க. தலையை விரிச்சு போட்டு ஆடின ட்ரம்ப் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு வரக்குள்ள நாடு நாடு மாதிரியா இருக்கு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நீதானே தலைவர், நீதானே அனுபவிக்கணும் எல்லாத்தையும். பேச்சில மட்டும் வீரர்கள் அல்ல ஈரானியர்கள், செயல்லையும் ஈரானியர்கள் வீரர்கள் தான். 7 மண்டா தொட்டு பாரு, உண்ட கப்பல் அவ்வளவுத்தை நாங்க அடிக்கிற அடியில துவம்சமாக்கி காட்டும் ஈரானிய ராணுவம். அமெரிக்கா ராணுவத்துக்கு டிரெக்டா ஆயத்துல்லா அலி கமேனி சொல்லியிருக்கார், உங்களோட ராணுவத்துக்கு அடிச்சோம் அப்படின்னு சொன்னா மீண்டும் இந்த அதாவது நம்முடைய பாஷையில சொல்றோம் அப்படின்னு சொன்னா இந்த ஜென்மத்திலையும் நீங்க மீண்டும் மீண்டெழ முடியாத அளவுக்கு ஈரானிய ராணுவம் உங்களுக்கு அடிக்கும். இன்றைய நாளினுடைய முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இந்த யுத்தம் இருந்து கொண்டிருக்கு. அதாவது முதலாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து ஓமான்ல இடம்பெற்றிருந்துச்சு. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஜெனீவாவுல இப்ப வந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த வீடியோ நாம பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரங்கள் 2-3 மணித்தியாலங்களுக்கு முன்னர் ஜெனீவாவுல இருக்கிற ஓமானிய தூதரகத்துக்கு அப்பாஸ் ஆராய்ச்சி தலைமையிலான ஈரானிய பேச்சுவார்த்தை குழு வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்க வந்ததை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழுவை தலைமை தாங்குற ஜாரட் குஷ்னர் மற்றும் ஸ்டீவ் விட்கோஃப் ஆகியவங்க தலைமையில அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழுவும் வந்திருக்கு. அந்த அடிப்படையில இந்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் வகிக்க போறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே ஓமான்ல நடந்த பேச்சுவார்த்தைக்கு யார் மத்தியஸ்தம் வகிச்சாங்க? ஓமானினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் தான் அந்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் வகிச்சார். இந்த பேச்சுவார்த்தைக்கும் அவர் தான் மத்தியஸ்தம் வகிக்கார். அந்த அடிப்படையில ஆரம்ப கட்டமாக நமக்கு கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில ஈரானினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தைகளின் போது சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டா டீட்டெயில நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் என்ன பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னா, யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்றதை ஓரளவுக்கு ஈரான் குறைக்கும், அதுக்கு பகரமாக அமெரிக்கா செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மேல விதிச்சிருக்கிற முக்கியமான தடைகள், பொருளாதார தடைகளை நீக்கணும் அப்படிங்கிற உறுதிப்பாட்டோட அப்பாஸ் ஆராய்ச்சி இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கார். பேச்சுவார்த்தையினுடைய முதற்கட்டங்கள், முக்கியமான கட்டங்கள் இப்படி போய்கொண்டிருக்கோல, இன்னொரு பக்கமாக அசர்பைஜானி மாகாணத்தில் இருக்கிற மக்களோட ஈரானினுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி இன்னைக்கு முக்கியமான சந்திப்பு ஒன்று மேற்கொண்டு இருக்கார். இந்த சந்திப்புல ஆயத்துல்லா அலி கமேனி அந்த மக்களோட பேசும் பொழுது அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிக்கும் அமெரிக்கா இப்ப குவிச்சு கொண்டிருக்காங்களே அவர்களினுடைய படைகளுக்கும் பரிபாலனங்களுக்கும் எதிராக மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற இதே நேரங்கள்ல ஆயத்துல்லா அலி கமேனி பப்ளிக்காகவே சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து அமெரிக்காவினுடைய யுத்த கப்பல் ஒன்று வந்து எங்களை நோக்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பல வாரமாக அமெரிக்கா சொல்லி கொண்டிருக்காங்க. நிச்சயமாக அமெரிக்காவினுடைய யுத்த கப்பல் அப்படிங்கிற வந்து ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கப்பலாகும். ஆனா அதையும் விட ஆபத்தானது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கப்பலை அடிச்சு உடைச்சு நீருக்கடியில மூழ்க வைக்கக்கூடிய ஆயுதம் தான் மிக ஆபத்தானது. அந்த ஆயுதம் ஈரானுக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஆயத்துல்லா அலி கமேனி தெளிவா சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய USS Abraham லிங்கனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அமெரிக்காவினுடைய USS Gerald R Ford அப்படிங்கிற மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த கப்பல்களுக்கு எதிராக எங்களினுடைய தாக்குதல் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த கப்பல்களை மொத்தமாக நீருக்கடியில மூழ்கடிக்கக்கூடிய அளவுல ஈரானினுடைய தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக ஆயத்துல்லா அலி கமேனி இன்னைக்கு சொல்லியிருக்கார். அப்படிங்கிறத விட இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த சிங்கம் வந்து குகைக்குள்ள இருந்து வெளியிறங்கி மொத்த காட்டையும் பார்த்து கர்ஜனை செய்யும் தெரியும் தானே. அப்படி ஆயத்துல்லா அலி கமேனி வெளியிறங்கி 7 மண்டா தொட்டு பாரு, உண்ட கப்பல் அவ்வளவுத்தை நாங்க அடிக்கிற அடியில துவம்சமாக்கி காட்டும் ஈரானிய ராணுவம். அது மட்டும் இல்லாம மேலும் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, 47 வருஷமா இதே விஷயத்தை மீண்டும் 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 ஈரானுக்கு அச்சுறுத்தி கொண்டு வராங்க. ஆனா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம எங்களுக்கிட்ட தான் வலிமையான ராணுவம் இருக்கு, எங்களுக்கிட்ட தான் வலிமையான நேவி இருக்கு, கடற்படை இருக்கு, இந்த உலகத்துல வலிமையான ராணுவம் அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்காங்க. அந்த வலிமையான ராணுவத்துக்கு ஈரானிய ராணுவம் அடிக்க போற அடி அப்படிங்கிறது வந்து வரலாற்றில இல்லாத அளவுக்கு அடியுளும் அந்த வலிமையான ராணுவத்திற்கு. அது எப்படிப்பட்ட அடியா இருக்கும் அப்படின்னு சொன்னா, மீண்டும் எழுந்து வர முடியாத அடியா இருக்கும் அமெரிக்க ராணுவத்துக்கு அப்படின்னு சொல்லி இப்படி யாராவது சொல்லுவாங்களா? அமெரிக்க ராணுவத்துக்கு, அமெரிக்காவுக்கு, அமெரிக்கா ராணுவத்துக்கு டிரெக்டா ஆயத்துல்லா அலி கமேனி சொல்லியிருக்கார், உங்களோட ராணுவத்துக்கு அடிச்சோம் அப்படின்னு சொன்னா மீண்டும் இந்த அதாவது நம்முடைய வாசியில சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஜென்மத்திலையும் நீங்க மீண்டும் மீண்டெழ முடியாத அளவுக்கு ஈரானிய ராணுவம் உங்களுக்கு அடிக்கும் அப்படின்னு சொல்லி ஆயத்துல்லா அலி கமேனி இன்னைக்கு பப்ளிக்காக, அதாவது எப்படின்னு சொன்னா பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு. ஆயத்துல்லா அலி கமேனி இப்படியான விடயங்களை சொல்லி இருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு யுத்த களம் ஒன்றுக்கு ஈரான் பெர்ஃபெக்டா ரெடி ஆயிட்டு இப்ப அடிங்க நாங்க உங்களுக்கு மாறி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆயத்துல்லா அலி கமேனி இந்த விஷயத்தை சொல்லி இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதாவது இந்த எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும் தெரியுமா? அந்த அடிப்படையில ஒரு பக்கமாக இவர் இப்படி சொல்லியிருக்க கூட பேச்சில மட்டும் வீரர்கள் அல்ல ஈரானியர்கள், செயல்லையும் ஈரானியர்கள் வீரர்கள் தான் அப்படிங்கிற போல இன்னைக்கு ஹொர்மோஸ் ஜலசந்தியை கிட்டத்தட்ட மொத்தமாக ஈரான் ராணுவமயமாக்கி இருக்காங்க. மொத்தமாக ராணுவ கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க. அதாவது அவங்க சொல்றாங்க அப்படி அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய ஃபாஸ்ட் நியூஸ் ஏஜென்சி சொல்றாங்க, ஹொர்மோஸ் ஜலசந்திக்குள்ள என்டர் ஆகிற கப்பல்களாக இருக்கலாம், உள்ளுக்கு வார கப்பல்களாக இருக்கலாம், அல்லது வெளியிறங்குற கப்பல்களாக இருக்கலாம், ஈரானினுடைய அனுமதி, ஈரானினுடைய பார்வையின் கீழே தான் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஹொர்மோஸ் ஜலசந்தியில ஈரான் மிக பெரிய அளவுல ஒரு ராணுவ பயிற்சி ஒன்று செஞ்சிருக்காங்க, நாவல் எக்ஸசைஸ் ஒன்று செஞ்சிருக்காங்க. அது எப்படிப்பட்ட எக்ஸசைஸ் அப்படின்னு சொன்னா, இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இது வந்து ஈரான்டைக்கு ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல் ஏவின புகைப்படம். அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படத்தை பாருங்க, கடலுக்கு நடுவுல ஒரு கப்பல் மாதிரி ஒன்றை நிறுத்தி வச்சு போட்டு அந்த ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல் வந்து டிரெக்டா போய் அடிக்கிற அடியில அந்த மொத்த கப்பலும் தூளாகுது அப்படிங்கிற போல இந்த வீடியோவையும் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வெறுமனே வீடியோ இல்லை, இன்னைக்கு அவங்க செஞ்ச கப்பல் பயிற்சி, கடற்பயிற்சி ஹொர்மோஸ் ஜலசந்தியில். அந்த அடிப்படையில ஒரு கப்பலை எப்படி ரவுண்ட் அப் பண்ற அப்படிங்கிறத இதை நீங்க இதுல பார்க்கலாம். அதாவது எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சு கொண்டு இருக்கிற முக்கியமான கப்பலை எப்படி ஈரானிய ராணுவம் ரவுண்ட் அப் பண்ணும், ரவுண்ட் அப் பண்ணி எப்படி அதை கைப்பற்றும் அப்படிங்கிறதையும் இந்த புகைப்படத்தினூடாக ஈரானிய நேவி இதை வெளியிட்டு இருக்காங்க, IRGC இதை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி பயிற்சிகளுக்காக ஹொர்மோஸ் ஜலசந்தியினுடைய முக்கியமான பகுதிகளை ஈரான்டைக்கு பூட்டி இருக்காங்க. ஒரு நாங்க பூட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரான் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மெரிடைம் செக்யூரிட்டி பெல்ட் 2026 அதாவது கடந்த 7 ஆண்டுகளாக ரஷ்யா, சைனா, ஈரான் இந்த மூன்று நாடுகளுமே ஒன்றிணைந்து ஒவ்வொரு நாட்டினுடைய கடற்பரப்புகள்ல ஒவ்வொரு வருடமுமே தொடர்ச்சியாக ராணுவ கடற்பயிற்சி செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில இந்த வருடம் இந்த மாதம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி இறுதிக்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அதை நம்மளோட பழைய வீடியோக்களை நாமளும் சொல்லி இருந்தோம். அது எங்க நடக்கும் என்று சொல்லி இருந்தாங்க, ஈரானினுடைய கடற்பரப்பா இருக்கிற ஹொர்மோஸ் ஜலசந்தியில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. என்ன அந்த அடிப்படையில இப்ப வந்து ரஷ்யாவினுடைய விளாடிமிர் புட்டினுடைய மூத்த ஆலோசகர் ஒருவர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஹொர்மோஸ் ஜலசந்தியை நோக்கி எங்களுடைய கப்பல்களை அனுப்புறதுக்கு நாங்க தயாராகிட்டோம், போர்க்கப்பல் அனுப்புறதுக்கு தயாராகிட்டோம். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவினுடைய கப்பல் மட்டுமில்லை, சைனாவினுடைய கப்பலும் சேர்ந்து ஹொர்மோஸ் ஜலசந்திக்கு போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லல, விளாடிமிர் புட்டினுடைய மூத்த ஆலோசகர் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறது. இன்னைக்கு இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்குள்ள ரஷ்யா சைனா நேரடியாக உள்ளுக்கு வாராங்க அப்படிங்கிறது மேலும் பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யா, சைனா, ஈரான் இவ்வாறு கூட்டு பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கக்குள்ள இந்தியா கிட்ட ஏற்கனவே அமெரிக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் நீங்க வாங்குறதை நிறுத்தினால்தான் உங்களுக்கு நாங்க விதிச்சிருக்கிற வரியை நீக்குவோம் அப்படின்னு சொல்லி 50% வரியை இந்தியா பொருட்களினுடைய ஏற்றுமதிக்கு எதிராக அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் விதிச்சிருந்தார். அந்த அடிப்படையில இப்ப வந்து இந்தியா சொல்லி இருக்காங்க அமெரிக்காவுக்கு, ஓகே நாங்க ரஷ்யாவினுடைய ஆயில் வாங்குறத நித்தாற்றம், உங்களோட வர்த்தக உடன்படிக்கை செய்யறோம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில 50% இருந்த வரியை அமெரிக்கா இந்தியாவுக்கு 18% குறைச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்தியாவினுடைய வரி இந்த அளவுக்கு குறைஞ்சதுக்கு காரணம் அமெரிக்காவோட இந்தியா ட்ரேட் டீல், அதாவது வர்த்தக உடன்படிக்கை செஞ்சதன் காரணத்தால. இதன் பிறகு வந்து இன்னைக்கு மும்பை கடற்பகுதியில இருந்து 100 கடல் மைல் தொலைவுல ஈரானுக்கு சொந்தமானதாக கூறப்படும் 3 கப்பல்களை இந்தியா சீஸ் பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்கா தடைகளுக்கு எதிராக ஈரான் தெரியாம இந்த எண்ணெய்களை ஏற்றுமதி செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்றுதான் இந்த கப்பலை இந்தியா கைப்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற முதற்கட்ட செய்திகள் நமக்கு கிடைக்குது. பட் இதை வந்து நேஷனல் ஈரானியன் ஆயில் கம்பெனி இதை வந்து டிரெக்டா ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. இந்த கப்பலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஈரான் வந்து இதை வெளிப்படையா ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இந்தியா இந்த கப்பலை கைப்பற்றியதன் ஊடாக வரும் காலங்கள்ல இந்தியா மற்றும் ஈரான் உறவுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறு மிக முக்கியமான காலகட்டங்களை வந்து நைம் காசிம் ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் அவர் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, வெளிநாடுகளினுடைய உதவி லெபனானுக்கு கிடைக்கணும், பொருளாதாரம் லெபனானுக்கு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி லெபனானிய ஆர்மிக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு கட்டளை ஒன்றை விதிச்சிருக்காங்க. எங்களினுடைய தாய்நாட்டினுடைய இறையாண்மை தான் எங்களுக்கு முக்கியமானது. அந்த இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காக இறையாண்மையை விட்டு கொடுத்து போட்டு பொருளாதார உதவிகளை மட்டும் வாங்கி நாட்டின் எல்லைப்புறங்களை தாரை வார்ப்பதற்கு ஹிஸ்புல்லாக்கள் ஒரு பொழுதும் தயாராகவே இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு பொழுதும் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டாங்க. எந்த ஒரு காரணம் கொண்டும் ஜியோனிஸ்டுகளோட ஒப்பந்தம் செய்ய இயலாது. இதுக்கு மிக முக்கியமான உதாரணம் ஓஸ்லோ மற்றும் மெட்ரிட் ஆகிய இந்த ரெண்டு ஒப்பந்தங்களையுமே வந்து இஸ்ரேல் தொடர்ச்சியாக மீறி இருக்காங்க. எதிரியோட நம்பிக்கையான உடன்படிக்கை ஒன்று தொடர்ச்சியாக செய்யவே முடியாது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லி போட்டு கடைசியா சில விஷயங்களை சொல்ல வரார். என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு நாளுமே வந்து நாங்க பொறுமையா இருந்துட்டோம், எங்களினுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லை மீறிச்சு அப்படின்னு சொன்னா எதிர்காலத்துல இந்த சூழ்நிலைகளை மொத்தமாக பிரட்டி போடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மேல நீங்க கை வச்சீங்க அப்படின்னு சொன்னா நாங்க மாறி அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹெஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் சொல்லி இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அட் the same time இவையெல்லாம் ஒரு பக்கமாக நடந்து கொண்டு வரக்குள்ள யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய கிங் மன்னர் ஆக இருக்கிற முகமது பின் சைத் நஹியான் திடீர்னு மாதிரி பல மீட்டிங்குகளுக்கு போகாம இருந்தார். நஹியான் மற்றும் எர்துகான் ஆகிய இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நடக்க இருந்துச்சு. திடீர்னு மாதிரி அது கேன்சல் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கிரீஸினுடைய பிரதமருக்கும் நஹியானுக்கும் இடையில சந்திப்பு ஒன்று இடம்பெற இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பொது நிகழ்வுகளுக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய கிங் பங்கு கொள்ளாம விட்டிருந்தார். இதுக்குரிய காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கவங்கள பல வதந்திகள் பல இடங்கள்ல சுற்றி கொண்டிருந்துச்சு. சையத் நஹியான் இறந்துட்டார் அப்படிங்கிற பல வதந்திகள் இருந்த போதிலும் துருக்கியினுடைய மீடியாக்கள் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்ல, பட் இதான் நடந்திருக்கணும் அவருக்கு சொல்லி. அதாவது ஒரு சைட் வந்து பக்கவாதம் ஏற்பட்டு இருக்கலாம் அல்லது மூளையில வந்து இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி துருக்கியினுடைய முக்கியமான ஊடகங்கள் இந்த தகவலை, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய மன்னர் பற்றின தகவல்களை வெளியிட்டு இருக்காங்க. ரத்த கசிவு ஏற்படும் தானே, பக்கவாதம் ஏற்படும் தானே, தலையை விரிச்சு போட்டு ஆடின ட்ரம்ப் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு வரக்குள்ள நாடு நாடு மாதிரியா இருக்கு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நீதானே தலைவர், நீதானே அனுபவிக்கணும் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி தானே, இது இருக்கேனே, வரத்தான் வேணும் அப்படின்னு சொல்றா போல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய மன்னனினுடைய நிலைமை இப்படி இருக்கக்குள்ள அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து இப்ப வெஸ்ட் பேங்க்ல மொத்தமாக கைப்பற்ற வேலையை இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய மிக முக்கியமான ஒரு அங்கமாக ரமலான் மாதம், புனித ரமலான் மாதம் இன்னைக்கு நாளைக்கு வரும் அப்படி அந்த அந்த நிலைமையில இருக்கு. அந்த அடிப்படையில கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான ராணுவ வீரர்களை மஸ்ஜித் அல் அக்ஸாவை சுற்றி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படிங்கிற பேர்ல இப்ப இறக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில வெஸ்ட் பேங்க்ல ஒரு இறுக்கமான ஒரு கொடுபுடியான ராணுவ நடவடிக்கைகளை, அடக்கமான ஒரு ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வர இந்த நேரங்கள்ல வந்து இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய மூத்த ஆலோசகரும் முன்னாள் ராணுவ தலைமை தளபதியுமாக இருந்த ஆஷர் ஹயோன் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய வீட்டிலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இதை ஈரானிய உளவாளிகள் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய மொசாட் ஊகிக்குதாம் அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. அந்த அடிப்படையில இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய மூத்த ஆலோசகரா இன்னைக்கு இருந்தவரும் முன்னாள் ராணுவ தலைமை தளபதியா இருந்தவனுடைய வீட்டுக்குள்ளேயே போய் அவரை படுகொலை செய்யற அளவுக்கு ஈரானினுடைய உளவுத்துறை இருக்கு அப்படிங்கிறத தான் இது நமக்கு இன்னைக்கு உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேரத்தோட ஈரான் சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய உளவுத்துறையை வலுப்படுத்துற வேலையை தொடர்ச்சியாக ஈரான் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில இந்த தகவல் வந்து இருக்கிறது இஸ்ரேலினுடைய மொசாட்டுக்கு ஒரு அதிர்ச்சி, இஸ்ரேலினுடைய கவர்மெண்டினுடைய பாதுகாப்புக்கு ஒரு அதிர்ச்சி தர விடயங்களை ஒன்றாக இது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா, நம்மளுடைய தகவல்கள் எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்ளட்டும். எல்லாருமே இந்த முக்கியமான காலகட்டங்கள் இருக்கிற இந்த இறுக்கமான சூழ்நிலையை அனைவரும் தெளிவாக தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகின்றேன். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.